சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு இருக்க நம்ம மல்லி சீரியல்ல ஒரு முக்கியமான பிரம்மாதங்க நம்ம பார்க்க போறோம். அதாவது நம்ம விஜய் கையில மந்திரிச்ச வசிய கயிறை வந்து நம்ம மல்லி கெட்டிட்டாங்க. அந்த கயித்தை கெட்டினதுல இருந்து நம்ம விஜய் வந்து ஒரு நாய்க்குட்டி மாதிரி நம்ம மல்லி பின்னாடியே சுத்துறாரு. அதாவது நம்ம மல்லிய வந்து ஏத்துக்கிட்டு தன் பொண்டாட்டியா ஏத்துக்கிட்டு வாழ ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது பாத்தீங்கன்னா இதுக்கெல்லாம் காரணம் நம்ம அன்னபூர்ணி தான். அன்னபூர்ணி வந்து இதை வந்து எப்படியாவது விஜய் கையில கட்டிரு அப்படின்னு சொன்னாங்க. அதை வந்து நம்ம மல்லி வந்து கரெக்டா கட்டிட்டாங்க. கட்டின உடனே பாத்தீங்கன்னா அதுக்கு அடுத்து நம்ம விஜய் வந்து நம்ம மல்லியை கட்டி பிடிக்கிறாரு. அதெல்லாம் பாக்குறதுக்கு வந்து சூப்பரா இருக்கு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அந்த வீட்டுக்கு வந்து ஒரு ஆள் வராங்க. அவங்களுக்கு வந்து நம்ம மல்லி வந்து காப்பி கொடுக்க வராங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரஞ்சிதா ராஜேஸ்வர்ட்ட வந்து அந்த ஆள் சொல்றாங்க, நம்ம மல்லி போன உடனே, அதாவது இந்த பொண்ணு கையில கட்டியிருக்க கயிறை பார்த்தா ஏதோ வசியம் பண்ற கயிறு மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே நம்ம ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் அதிர்ச்சி ஆனாங்க. அதுக்குத்தான் விஜய் மாமா இவ பின்னாடி நாய்க்குட்டி மாதிரி சுத்துறாரா, அந்த கயித்தை அவ எப்படியோ அவர் கையில கட்டி விட்டுருக்கா, அதை எப்படியாவது கலத்தணும் அந்த கயித்தை அப்படின்னுகிட்டு விஜய் கையில இருந்து அந்த கயிறை கலத்ததுக்கு வந்து இப்போ ஒரு போராடுறாங்க ரஞ்சிதா, எப்படியாவது அதை கலத்திரணும் அப்படின்னுகிட்டு. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம மல்லி வந்து இனிமேல் அதை கலத்த விட மாட்டாங்க. நம்ம மல்லியே வெண்பாவும் சாமி கயிறு அப்படி இப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால நம்ம விஜய் வந்து அதை கலத்த மாட்டாருன்னு நினைக்கிறேன். அதாவது பரபரப்பா போயிட்டு இருக்க மல்லி சீரியல் வந்து மிஸ் பண்ணிடுறாங்க. மறக்காம நம்ம சேனல் திரை துளிகள் லைக் பண்ணாங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.